விட்டு கொடுத்து பழகுங்கள். அதுல எதுவுமே கிடையாது. கெஸ்ட் வந்தா கூட அப்பா அம்மா ஹஸ்பண்ட் வெளியில போயிட்டு வருவான், அண்ணன் வெளியில போயிட்டு வருவான், சாப்பாடு இருந்தா டிவி சீரியல் முடியட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம். வேண்டாம், அதுல என்னால ஒரு பிரயோஜனம், ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது. உறவுகளை சொல்லிக் கொடுங்கள். ஒரு கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், பாட்டி, சித்த அப்படின்னு உறவு முறைகளை சொல்லிக் கொடுங்கள். சொல்லும் போது நல்லா இருக்கும். அதே மாதிரி வழி அனுப்பும் போதே அவர்களை அணைத்து உறவுகளை சொல்லி வழி அனுப்பி வையுங்கள். உங்களுடைய வாழ்க்கை முறை வசந்தமாகும். உங்களுடைய வாழ்க்கை முறை வசந்தமாகும். இந்த பள்ளிக்கூடத்துல இவ்வளவு பெரிய ஒரு ப்ரோக்ராம் சும்மா அப்படியே வெளியிலிருந்து பார்க்கும்போதே நிகழ்வுகள் தோன்றியது. நாங்கள் கண்ட கனவு, எங்கள் அப்பா ஏபிஜே அப்துல் கலாம் கண்ட கனவு சத்தியமாக பொய்க்காது. இளம் தலைமுறை, அறிவியல் தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது. நாங்கள் அதற்கு உத்தரவாதம் தந்து கொண்டிருக்கிறோம் என்று பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். செய்யுங்கள், உங்கள் உணர்வுகளை குழந்தைகளை தூண்டுங்கள். சும்மா ரைடு எப்படி டிவி பா எங்கேயோ இன்னைக்கு நடக்கிற நிகழ்ச்சி டிவியில எப்படி இது தெரியுது சும்மா கேட்டுப்பார். சும்மா ஒரு டார்ச் லைட் எப்படி வருது, செல்போன் எங்கேயோ எப்படியோ பேசணும், அது எப்படி? உங்க குழந்தைகளை ஊக்குவியுங்கள். சும்மா சாதாரண ஒரு வாஷிங் மிஷின், ஒரு கிரைண்டர் எப்படி செயல்படுது சும்மா கேளுங்க. மொபைல தட்டு, it is mini encyclopedia. Mobile is a mini encyclopedia. அதுல தமிழ், ஆங்கிலம் அனைத்திலும் இருக்கிறது. உங்கள் குழந்தைகளை அறிவு சார்ந்து தூண்டுங்கள். பசங்களை விளையாட விடுங்க, பசங்களை விளையாட விடுங்க. மண்ணுல கை வச்சா நோய் வருன்றதெல்லாம் போய். நம் பிறப்பு மண்ணில் இருந்தது. மண்ணோடு இயற்கையோடு சேர்ந்து உங்களுடைய குழந்தைகளை உருவாக்குங்கள். அறிவியல் என்பதே, அறிவு என்பது நாலேஜ், இயல் என்பது இயல்பாக நேச்சர். இயற்கையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அறிவியல். அதை மனித வள மேம்பாட்டிற்கும் அனைத்து உலக உயிர்களுக்கும் ஏதுவாக நாம் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். செய்வீர்களா? செய்யலாமா? செய்யலாமா? பத்தலையா? சத்தம் பத்தல. செய்வோம். மற்றொரு முறை சந்திப்போம். ஜெய்ஹிந்த். Thank you.
குறுக்கீடுக்கு மன்னிக்கவும். இந்த இனிமையான தருணத்தில் மற்றும் ஒரு.